இருக்கு. போராட்டத்துக்கு வர்றதுனால ரொம்ப உற்சாகமா நாங்க வருவோம். ஏன்னா அவ்வளவு ஒரு சிறப்பான ஊர், போராட்டத்துக்கு பெயர் பெற்ற ஊர். டெல்லியில வந்துட்டு பவர் கிரிட்டே இந்த ஊருக்குள்ள வருங்கன்னு நடுங்கின ஊர் இல்லையா, அந்த ஊர் பெருமை வாய்ந்த ஊர். ஏன்னா தமிழ்நாடு ஊராவும் பதிமூணு மாவட்டங்கள்ல உயர்மின் கோபுரங்களுக்கு எதிரான போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது கடைசி வரை பவர் கிரிட்டும் காவல்துறையும் இங்க வராமையே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அதிகமாக போராடியதால் தமிழ்நாட்டிலேயே அதிக இழப்பீடு பெற்ற கிராமம் நம்ம வாய்வளையம் கிராமம் தான் இந்தியாவில். இல்லை, உங்களுக்கு முன்னாடி இன்னொரு கிராமம் இருக்கு, அவங்க ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம். ஆக அந்த மாதிரி உரிமைகளுக்காக நாம் போராட வேண்டும். போராடம்ங்கிறது நம்ம பொழப்பும் அல்ல, போராட்ட களத்தில் நாம் உழைக்கவும் விரும்பவில்லை. ஆனால் நம்மளை போராட்டத்தில் வச்சிருக்கத்தான் இந்த நிர்வாகிகளாகிய இந்த அரசு அதிகாரிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அங்க பாத்தீங்கன்னா ஊராட்சி தனி அலுவலர் வழங்கப்பட்ட கட்டிட அனுமதியை ரத்து செய்யணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். ஏற்கனவே நமது கிராம சபையில இந்த நிறுவனத்திற்கு கட்டிட அனுமதி வழங்கக்கூடாது, இந்த நிறுவனம் இங்கே அமைவது இங்க இருக்கக்கூடிய விவசாயத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் உகந்ததல்லன்னு சொல்லி கிராம சபையில நாலு முறை தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். ஒரு முறை தீர்மானம் நிறைவேற்றும் போது ஐயாயிரம் மக்கள் வந்திருந்தோம். ஒட்டுமொத்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் திரண்டு வந்தாச்சு. ரெண்டாவது, நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாய்வளையம் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களும் தீர்மானம் வச்சாச்சு. அப்ப சட்டப்படி அதிகாரம் பெற்ற இந்த ஊருக்கு அதுதான் பாராளுமன்றம், சட்டமன்றம், ஊராட்சி மன்றம் தீர்மானிச்சாச்சு. தீர்மானிச்சதுக்கு அப்புறம் டிடிசிபி அனுமதி கொடுக்கறாங்க, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி கொடுக்கறாங்க. யார் அனுமதி எங்க கொடுத்தாலும் கட்டிட அனுமதி என்பது நமது ஊராட்சி மன்றத்தில் மட்டும்தான் பெற முடியும். அதுதான் சட்டம். நமது ஊராட்சியும் நீங்க அந்த ஆர்டரை படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், கிராம ஊராட்சிகளுக்கு கொடுத்திருக்கிற அங்கீகாரம், பல்வேறு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள், வேளாண்மையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பதற்கு கிராம ஊராட்சிகள் அதிகாரம் எல்லாத்தையும் வலுவாக சொல்லி ஒரு பதினெட்டு பக்கம் உத்தரவு போட்டு, அந்த உத்தரவை எடுத்துட்டு இந்த ஆலை நிறுவனம் உயர் நீதிமன்றத்துக்கு போறாங்க.
நீதிபதி படிச்சு பார்த்துட்டு ஒண்ணுமே அவங்களால பதிலே சொல்ல முடியல. எங்க படிச்சு பார்த்தாலும் ஒரு குறை கூட சொல்ல முடியாத ஒரு உத்தரவு அந்த உத்தரவு. கேட்டார் நீதிபதி கோர்ட்ல, எப்ப பஞ்சாயத்து தலைவருக்கு இவ்வளவு பெரிய பதினெட்டு பக்கம் போடுற அளவுக்கா நாலேஜ் இருக்குது? ஐயா, பஞ்சாயத்து தலைவருக்கு நாலேஜ் இருக்கு நீங்க நினைக்க வேண்டாம். அந்த கிராமம் என்பது படித்த கற்றறிந்த கிராமம். அவங்க அந்த மக்களோட பிரதிநிதிகள். மக்கள் கோரிக்கை வச்சுக்காங்க, அது ஊராட்சி மன்றம் நிறைவேற்றி கொடுத்திருக்குது. எனவே ஒரு முழுக்க முழுக்க விழிப்புணர்வு பெற்ற கிராமம் என்பதை மிக தெளிவாக நீதிமன்றத்தில் பதிவு செய்தோம். நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, அது விவசாய கிராமம், அங்க விவசாயம் தான் முக்கியம், சட்டப்படி நிலத்தை நீங்க இன்னும் வகைப்பாடு மாற்றம் பண்ணல, அதற்கான உத்தரவு உங்களுக்கு வழங்கப்படல, அந்த உத்தரவு இல்லாம நீங்க எந்த பணியும் செய்ய முடியாது, எந்த உத்தரவு வாங்கினாலும் செல்லாதுன்னு சொல்லி தெளிவா உத்தரவு போட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு அது. அந்த உத்தரவு தான் இப்ப நம்மளுக்கு சிக்கலா இருக்குன்னு சொல்லி இந்த நிறுவனம் என்ன பண்றாங்க, இப்ப தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, நீங்க இதெல்லாம் கவனிக்கணும். வழக்கமா தமிழ்நாட்டுல சட்டசபையை கழிச்சுட்டா கவர்னர் ஆட்சி வந்தாச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பஞ்சாயத்துகள்ல கவர்னர் ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. கவர்னர் ஆட்சி வந்தா அதிகாரிகள் கையெழுத்து போடுறதா சட்டம், இப்போ பிடிஓ கையெழுத்து போடுறதா சட்டம். ஆக நம்ம ஊராட்சிகள்ல ஜனநாயகப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தமிழ்நாடு அரசாங்கம் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதன் விளைவைத்தான் நாம் இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. அவங்க